அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
விண்ணுலகில் உங்களுக்கு கைமாறு கிடைக்கும். மத்தேயு 5:12. சேர்த்து கொடுக்கும் அன்பு தெய்வமே, மேடம் உதவி வேண்டி வந்தவர்களுக்கு என்றும் உதவ காத்திருப்பவரே, உம் திருச்சந்நிதியில் ஏறெடுக்கப்படும் ஒவ்வொரு செயலுக்கும் தக்க கைமாறு உண்டு. நல்லது செய்தால் ஆசீரின் கைமாறு, தீமை செய்தால் அதற்குரிய கைமாறு. நன்மையின் கைமாறு விண்ணுலகில் உமது இல்லத்தில் சேர்க்கப்பட்டு விடுகிறது. விண்ணுலக கைமாறை பெற திருத்தூதர்கள் விரும்பினார்கள். அதற்காக அனைத்தையும் இழந்தோம். எங்களுக்கு என்ன கிடைக்கும்? விண்ணுலகில் அரியணையில் அமர்ந்திருப்பீர்கள், இவ்வுலக இன்னல்களோடு கூட என்று மொழிந்தீர். உமது விண்ணக கைமாறுக்காக எத்தனை துன்பங்கள், உயிரையும் கொடுக்கும் அளவிற்கு திருத்தூதர்கள் துணிந்தனரே. எல்லா புனிதர்கள் இந்த கைமாற்றை பெற எந்த ஒரு இன்னல்கள் துயரங்கள் வந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் துணிந்து விசுவாசத்தை வாழ்வாக மாற்றினார்கள். தெய்வமே, நாங்களும் எங்கள் அன்றாட வாழ்வில் எதிர்கொள்ளும் துன்பங்கள், நோய்கள், துயரங்களிலே விசுவாசத்தை நாங்கள் ஒரு பொழுதும் இழக்காமல் உமக்குயிருள்ள சாட்சிகளாக துணிந்து வாழவும், எங்கள் வாழ்வை பிறரை உம்முடைய ஆட்சிக்குள் கொண்டு வரக்கூடிய வாழ்வாக அமைந்திருக்கவும் எங்களை வழிநடத்தியருளும் சுவாமி. எங்களுடைய ஒவ்வொரு சொல்லும் செயலும் உமக்குரிய சாட்சியத்தை பிறரோடு பகிர்ந்து கொள்ள எங்களுக்கு அருள் தாரும் சுவாமி. ஆமேன்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.